ஏ கவி, நான் இங்க இருக்கேன். கவி, நான் இங்க இருக்கேன், இங்க. ஏன் இங்க இருக்கேன்டா? இல்ல, இங்க. இங்க.
இங்க வா பர்தி.
ஏ கவி, இங்க.
அங்கிட்டு போக கூடாது, இங்க வா கவி. ஐயோ, இங்க உட்காருங்கடா. கவி இங்க வா.
ஏ கவி, ஏய்
கவி, கிணறு இருக்கு, இங்க வா, கிணறு இருக்கு வா. ஏ, அவனுக்கு தெரியுது ஆக்டிங்க பண்றியா?
புடிச்ச. அண்ணா, இப்ப நீ சுட்டி விடணும்.
சுத்தி நின்ற ஊரே பார்க்க
நீ ஏ நீ 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
களம் காண்பான் புன்னகையின் தேரை.
இது எத்தனை? அது இது இது 3. கற்கடாய் கற்கடாய். ரெடி? ரெடி? ஏ தள்ளுடா பருதி. ஏய் இல்ல, நீ முதல்ல ஆகுடா கயிறு. இல்ல, கண்ணை மூடு. குமி. இது எத்தனை? 5. இது எத்தனை?
நான் பார்த்த முதல் முகம் நீ.
இது எத்தனை? 5.
ஐயோ, குடிக்கிற தண்ணி. ஏய் ஏய் ஏய், குடிக்கிற தண்ணிப்பா. தள்ளுப்பா தள்ளுப்பா, அங்கிட்டு போப்பா, விளையாடுங்க
கோடா.
தம்பி.
தெரியுதா?
அட பாவி, குடிக்கிற தண்ணிடா. எங்க அந்த குச்சி? எங்க அந்த குச்சி? இரு வர்றேன். ஏ கிணறு கிணறு இருக்கு. தமிழ் இங்கிட்டு வா, தமிழ் இங்கிட்டு வா. தமிழே கவி இங்க வா. கவி டேய் டேய் டேய், கிணறு இருக்கு, வாங்கடா இங்க. ஏ பரவி பரவி நில்லு. வாடிடா. போ இங்கிட்டு வா, போ சைடு போ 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 போ.
ஹாய் காய்ஸ், எங்க அம்மா எங்களை அடிக்க வராங்க. இதான் எங்க வயலு. அங்க பாருங்க என்னோட கண்ணுக்குட்டி. இங்க பாருங்க என் தம்பி. அது என் கூட என் ஃப்ரெண்டு. அங்க கிணறு, அங்க கிணறு, அங்க அப்பாவும் எங்க பாட்டியும் விறகு எடுத்துட்டு இருக்காங்க. இங்க தக்காளி இருக்கு. தக்காளி எடுக்கிறோம்.
வாங்க தக்காளி எடுக்கலாமா?
தக்காளி எடுக்கிறோம். வாங்க உங்களுக்கு ஒரு தக்காளி சும்மா, வாங்க உங்களுக்கு ஒரு தக்காளி எக்ஸாம்பிள் புடுங்கி காட்டுறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி புடுங்குறோம். இங்க இருக்கு. இங்க பாருங்க, இது தக்காளி. அப்புறம் இதுல போய் நேரா போய் லெஃப்ட் எடுத்தா நம்ம வெளியே போயிடுவோம். அது பசுமாடு.
இதுதான் நம்ம காய்கறி.
இதான் நம்ம வயல்ல இருந்து புடுங்கிட்டு போறோம் வீட்டுக்கு. வயல்ல இருந்துச்சு, இத நம்ம புடுங்கிட்டு போறோம் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் அங்கிட்டு வெள்ளரிக்காய் தோட்டம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வெட்டிட்டு இந்த இது போட்டிருக்காங்க, இந்த தக்காளி. வெள்ளரிக்காவும் நிறைய இருந்துச்சு. இவனை பாருமா,
தக்காளி எப்படி பருத்தி காட்டுக்கு
வாங்க பருத்தி காடு, அது அதான் பருத்தி காடு. வாங்க பருத்தி காட்டுக்கு போலாம்.
இங்கிட்டு போலாம்.
ஆனா பருவி
வாங்க பருத்தி காட்டுக்கு போலாம். வாங்க காய்ஸ், வாங்க பருத்தி காட்டுக்கு போலாம்.
பருவி பருவி ஊங்காடுகள் பருவி பருத்தி
வாங்க காய்ஸ்,
பருவி பருத்தி காட்டுக்கு போலாம்.
பார்த்து போங்க. இப்படி குழந்தைங்களை எல்லாம் மண்ணுல இந்த மாதிரி இடத்துல எல்லாம் விட்டு வளர்த்தணும்.
இங்க பாருங்க, இதெல்லாம் பருத்தி.
இதெல்லாம் வந்து அங்க
வாங்க அங்கிட்டு வெள்ளை வெள்ளை பருத்தி ஒண்ணு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. கிணறு இருக்கு, இந்த சைடு வா. கிணறு கவி இங்கிட்டு வா. இப்படி வா பருதி. அங்கிட்டு போக கூடாது.
இங்க பாருங்க காய்ஸ், இதான் பருத்தி. பாக்கலன்னா பாத்துக்கோங்க, இதான் பருத்தி.
கவி இங்கிட்டு வா, கவி இங்கிட்டு வா.
இங்க காய்ஸ், இங்க பாருங்க, இதான் பருத்தி காடு. இதான் பருத்தி காடு. இதுதான் வரப்பு. வரப்புல சில நேரம் முள்ளெல்லாம் இருக்கும்.
அங்காத்தி நம்ம பார்த்து பார்த்து அடி எடுத்து வைக்கணும்.
ஆமா, எறும்பு கூட கூடு கட்டி இருக்கும். இதுதான் நம்மளோட பருத்தி. நிறைய இருக்கு, ஆனா புடுங்கல. இதெல்லாம் நம்ம வீட்டுல இருந்துச்சு. நீங்க போன வீடு.
சில பேர் பார்க்காம இருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால இப்ப வயல்ல தான் இருக்கு பருத்தி.
இங்க வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அந்த சைடு போலாம் வா.
எல்லாமே காத்து ரொம்ப பலமா அடிக்குது. அதுதான் மோட்டார் ரூம், மோட்டார் ரூம் அது.
இங்கிட்டு வா, பாரு, கை பிடி.
கிணறு பக்கத்துல பாத்துக்கோங்க. இதுதான் கிணறு. அங்கிட்டு மாடெல்லாம் கட்டியிருக்காங்க.
சரி வாங்க, அந்த சைடு போலாம். நிழல்ல நிழல்ல போய் உட்காரலாம் வா, நிழல்ல போய் உட்காரலாம் வாங்க. கவி தூக்குவிய தம்பி, வா. தூ, மேல ஏறு, மேல ஏறு, நானும் தூக்குவேன். தூக்கு.
அங்க போலாம். நம்ம அங்க போய் நெல்லுல உட்காரலாம். இங்கிட்டு தான் மாடெல்லாம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரிய மரத்துக்கு அடியில தான் எடுத்து டப்பால போட்டுட்டு இருக்காங்க. அது ஒண்ணும் முடியல, நிறைய இருக்கு. வாங்க உட்காரலாம்.
இதுதான் என்னது இது?
இதுதான் நல்ல மழை வந்தா நம்ம இது ஒரு பந்தலாட்டம் போட்டுருவோம். இருக்கு. இந்த இதுல தக்காளி போட்டு வச்சுட்டு இருக்காங்க அந்த பெரிய மரத்துக்கு அடியில. இன்னும் போட்டு முடிக்கல. அதான் நம்ம
உட்காருங்க அப்படியே, அதுல உட்காருங்க, மூணு பேர் உட்காரு. அப்பா கிளை போட்டு உட்காரு.
கண்ணுக்குட்டி. அதான் கைஸ் நம்ம கண்ணுக்குட்டி. அதான் நம்ம கண்ணுக்குட்டி.
கொண்டாமா, இங்க கொண்டா.
அதுக்கப்புறம் இங்கிட்டெல்லாம் மாடு, நம்ம கண்ணுக்குட்டி அங்க இருக்கு. இதெல்லாம் தக்காளி கடை. அங்கிட்டு தக்காளி இருக்கு. நம்ம இங்கிட்டு படிச்சிருக்கோம்.
உட்கார், உட்கார், கீழே உட்கார், அதை தள்ளி வச்சுட்டு உட்கார். அடிக்க கூடாது அண்ணனை, அண்ணனை அடிக்க கூடாது,
கண்ணுக்குட்டி ஓடுது பாருங்க. கண்ணுக்குட்டி ஓடுது பாருங்க, அங்க எந்திரிச்சு நின்னு பாக்குது.
அடிக்க கூடாது அண்ணனை.
அதுக்கப்புறம் அங்கிட்டு பூரா மரமா இருந்துச்சு.
டேய் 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 டேய், இங்க ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
போன வீடியோல
சரி, குழந்தை பசங்கெல்லாம் வயலுக்கு வரலாமா?
வரலாமா குழந்தை பசங்க? காய்ச்சலோட இருக்கிறவங்களை எங்கெல்லாம் இங்க காத்துக்கெல்லாம் கூட்டிட்டு வராதேங்க. இந்த மாதிரி ஒண்ணு போட்டு வச்சுக்கோங்க. எதுக்குன்னு காய்ச்சலோட கூட்டிட்டு வந்தீங்கன்னா இங்க படுக்க வச்சுக்கலாம். இவனுக்கு காய்ச்சல் சொன்னா கேட்காம இங்க வந்துட்டு இங்க சுடு தண்ணிய குடிச்சிட்டு இருக்கானு. அங்க கிணத்து பக்கம்லாம் போறானு. அப்பா தான்
பெரியவங்க கூட்டிட்டு வந்தா மட்டும்தான் வயலுக்கெல்லாம் வரணும், இல்லாட்டி தனியா வரக்கூடாது.
பெரியவங்க கூட்டிட்டு வந்தா மட்டும்தான் வயலுக்கு வரணும், இல்லைன்னா நீங்களா வராதேங்க. அப்புறம் இந்த மாதிரி சளி பிடிச்சிக்கோ. ஏற்கனவே இவனுக்கு சளிதான். பெட்ல
கீழே உட்காருப்பா.
3 நாளா பெட்ல இருந்துட்டு இப்பதான் வந்திருக்கானு. இந்த கையில இந்த ஊசி போட்ட இங்க பாருங்க, கையில
அங்க பாருங்க, நம்ம கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் வராங்க.
இங்க பாருங்க,
யார் வரா?
கிராண்ட் ஃபாதர் மெம்பர்ஸ் வராங்க.
கிராண்ட் ஃபாதர்
ஒரு அங்கிள் வராங்க.
ஒரு ஆன்ட்டி வராங்க.
இதோ தக்காளி எடுத்து போயிட்டு இருக்காங்க. இதோ நான் சொன்னேன்ல தக்காளி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கன்னு. இதோ தக்காளி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கிட்டெல்லாம் பூரா மரம்.
மாமா இந்த கேமரா போட்டு ஒரு ஹாய் சொல்லிடு.
ஏய் பேசாம இருடா. ஸ்டார்ட் அப் பண்ண சொல்லு.
ஐயா ஹாய் சொல்லிடு கேமராக்கு.
ஷாக் அடிக்காதடா.
இதோ அங்கிட்டு நைட் எல்லாம் பார்த்துருக்கணும். இல்லைன்னா அங்கிட்டு இருந்து காட்டு பன்னிலாம் வரும். நைட் எல்லாம் பார்த்துருக்கணும் காய்ஸ். இல்லைன்னா அங்கிட்டு இருந்து காட்டு பன்னிலாம் வரும். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். நைட் எல்லாம் நம்ம போயிடுவோம். அங்க நடுவுல போற எங்க ஐயா தான். அவர் மட்டும் இங்க நைட்டு 8 மணி வரைக்கும் இருந்துட்டு வருவாரு. அவர்லாம் சேஃபா இருக்கணும். நீங்களும் அவருக்கு சேஃபா இருக்கணும்னு கமெண்ட் பண்ணிருங்க.
அப்புறம் குண்டியில் கமெண்ட் பண்றீங்க.
இவ இப்படிதான் இவ இப்படிதான் guys.
ஏய் பேட் வேர்ட்ஸ் பேசு, பேட் வேர்ட்ஸ் பேசு.
இவ பேட் வேர்ட்ஸே பேசிட்டு இருப்பா. ஆளு பார்க்கத்தான் சைஸ்ல குட்டை, ஆனா சேட்டையில நெட்ட தெரியுமா காய்ஸ்?
சரி ஒரு பாட்டு பாடுங்க, க்ளோஸ் பண்ணிடலாம்.
எல்லாரும் ஒரு பாட்டு பாடுங்க. ஏ நீ ஒரு பாட்டு பாடுறா.
தம்
என்ன பாட்டுதான்?
பாரா சும்மா.
பாரு, நீ பாடு.
பரதி நீ பாடு.
பாடு. அடப்பாவி
பாடுதா?
தமிழ் நீ பாடுற.
நான் ஜிப்ல வச்சு கொண்டு போவேன் கட்டணம் பண்ணாட்டி அவர டாக்டர் டான்னு வருவேன்.
ஏய் அப்பா செல்லு வாங்கிட்டு வா.
ஆளு என்னோட மம்மிய பெரிய ஆட்டினோன்னு ஆயி வந்து என்னோடயா நீ, என்னோடயா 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 நீயா.
சரி போலாம்.
Thank you.
கிளம்பு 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 கிளம்புல
இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்து
நல்லா இங்க ரெடி மட்டும் பரடி ரத்த குடிப்பேன், ரத்த குடிப்பேன், மாமனாருக்கு ரத்த குடிப்பேன்,
அவ்வளவுதான் guys. இந்த வீடியோவோட எண்டு அவ்வளவுதான். கள்ளப்பட்டு கள்ளப்பட்டு பேசி இருந்தா குடிச்சிருப்பேன் செருப்பாலடி மூக்கலடி.
நானா இங்க காதல்ல வேயரடி நீரா மட்டம் பாரடி உன்னை கொடிய உன்னை கொடிய உள்ளார் உள்ளார் காயா.
அவ்வளவுதான் guys. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இதே மாதிரி நிறைய நிறைய
போலாம் போலாம். கார் ஏறுற வரைக்கும் போலாம். கார் ஏறுற வரைக்கும் வீடியோ எடுக்கலாம்.
வாங்க guys.
இது என்ன டிஷர்ட்ல என்ன இருக்கு?
நருட்டோ நருட்டோ
ஆ டிஷர்ட்ல ஆ ஓகே.
சண்டை மண்டி
சண்டே மண்டே இருக்குதா? சரி வா, தூக்குங்க. என்ன தூக்கு தம்பி?
Sunday Sunday.
தம்பி போலாம் போலாம். செருப்பு போடுங்க.
சரி வாங்க guys.
எழுந்திருக்கிறோம் எழுந்திருக்கிறோம். போலாம் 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 போலாம். வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
தமிழ நீ ஏன் சார்
கழுத்து நெரிக்காத தம்பி. இப்போ ஏ பருதி பருதி வா, பருதி வா, பருதி அந்த சைடு எங்கிட்டு போலாம் வா பருதி.
வேணாம்.
செருப்பே போட்டுக்கிறேன்.
ஏ போங்கடா முன்னாடி போங்கடா. பருதி அம்மா வர்றேன். தம்பி அவர் போக சீக்கிரம் வாங்கடா.
தள்ளுறா. அம்மா, என்னோட தக்காளிலாம் எங்க?
தக்காளி எங்க வச்ச நீ? அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு பாரு.
இல்லப்பா, நில்லு நில்லு, அண்ணங்க வரட்டும். இங்க போற பொறு.
Bye guys. Bye guys. வாங்க நம்ம எங்க இருக்கோம்? வாங்க நம்ம கார் போலாம்.
இப்படி போ போ போ, போலாம் போ.
வாங்க நம்ம காருக்கு போலாம்.
பரதி முள்ளுக்குள்ள போ.
அதெல்லாம் பல மாசம் இருக்கும்.
அம்மே இறங்கு.
வாங்க காய்ஸ், நம்ம இப்ப வீட்டுக்கு போலாம். வாங்க காய்ஸ், நம்ம இப்ப வீட்டுக்கு போலாம். இவ இப்படிதான் காய்ஸ், கொஞ்சம் மென்டல். பெரிய மரத்துக்கு அடியில கிணறு இருக்கு. இங்க பாருங்க guys, இங்க பாருங்க மாடு இருக்கு. வாங்க guys, நம்ம இப்ப போலாம். பார்க் வெளிய போலாம்.
மெதுவா மெதுவா மெதுவா, காத்தடிக்குது காத்தடிக்குது, மெதுவா மெதுவா.
எல்லாம் மக்கள் இருக்காங்க. எல்லாம் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை
ஏய் மெதுவா சார்,
எல்லாமே போடுவாங்க.
பாத்து பாத்து போங்க, விழுந்துடாதீங்க.
வயல் பேர் கட்டியம்மன்.
எந்த ஊரு?
இந்த வயல் பேர் கட்டியம்மன் கோயில் வயல்.
எந்த ஊரு?
இது வந்து கீரனூர். கீரனூர்ல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி நம்ம வயல் இருக்கு. நம்ம வீட்டுல இருந்து நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து நம்ம வயல். தக்காளி
<laughs> நில்லு நில்லு நில்லு, வரோம். பாத்து வா. பொறுப்பா காது கேட்கல. அங்க வரேன், அங்க வரேன். பாத்து பாத்து போ சாமி. கையில அடிச்சிருச்சீங்க.
ரொம்ப வந்துருச்சு தக்காளி எல்லாம். சரி வாங்க நம்ம போவோம். வாங்க guys, நம்ம போவோம்.
ஏ பக்கத்துல இருந்து பேசினாதான் கேக்கு. இங்க வா பருதி.
வாங்க guys, நம்ம போவோம். இதெல்லாம் மரமா இருந்துச்சு, போன வீடியோல காட்டியிருப்பேன். ஆனா இந்த மாதிரி வெட்டிட்டாங்க. மாடு கண்ணெல்லாம் இங்க கட்டிட்டு இருந்தாங்க, அதனாலதான் இங்க வெட்டிட்டாங்க.
கவி இங்கிட்டு வா, தள்ளி வா.
முள்ளு இதெல்லாம் இருந்து மாட்டு பூரா முள்ளு செடியா இருந்துச்சு.
நாய் இருக்கும், தனியா போக கூடாது.
Guys, இங்க முள்ளு இருந்துச்சு. Guys, இங்க முள்ளு மரமா இருந்துச்சு. இங்க மாடு கட்டினா மாட்டுக்கு முள்ளே குத்திட்டு இருந்ததுனால இத வெட்டிட்டோம். வெட்டி உள்ளதான் மாடு கட்டிட்டு இருக்கோம். இங்க ஒரு கெடா இருந்துச்சு, அதை வெட்டிட்டாங்க. சாமி கும்பிட்டு எல்லாம். அதுக்கப்புறம் பூராமே தக்காளி தான். அங்கிட்டு புதுசா யாராவது வெள்ளரிக்காய் போட்டிருப்பாங்க அங்கிட்டு. ஆமா, நைட்டு 12 மணிக்கெல்லாம் இங்க வராதேங்க, காட்டு பண்ணி எல்லாம் வரும்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா,
காலை ஒரு 8 மணிக்கெல்லாம் இங்க இருந்து போயிருங்க. காலை 8 மணி டு 6 மணி வரைக்கும் இருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 7:45 வேலைக்கு இருந்துட்டு நீங்க போயிருங்க. இல்லைன்னா காட்டு பண்ணிலாம் வந்தோம், காட்டு பண்ணிலாம் வரோம். இந்த பெரிய மரத்துக்கடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பெரிய மரத்துக்கடியில தான் நம்ம சின்ன வயசுல விளையாண்டுருப்போம். உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், சில பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. வீடியோ பார்க்கணும்னா இங்க ஒரு பட்டன் இருக்கா, அதை அமுத்துனீங்கன்னா வீடியோ வந்துடும். இதெல்லாம் பழைய காலத்துல எப்படி இருந்தது, இப்ப இப்படி மாறிடுச்சு. காத்து வேற பலமா அடிக்குதா, அதனால இது அங்கிட்டெல்லாம் மக்காசோளம் போட்டிருந்தாங்க.
பேசிட்டு எவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம். இப்படிதான் வயலுகளுக்கு பெரியவங்களோட தான் வரணும், தனியாவெல்லாம் வயலுங்களுக்கு வரக்கூடாது. சொல்லிருங்க, சொல்லுங்க.
ஆமா, பெரியவங்களோட தான் வரணும். இல்ல தனியா வராதீங்க. ஒரு 8வது 10வது போனா மட்டும் வாங்க. இந்த மாதிரி
நீ கையில என்ன வச்சிருக்க?
நானா தக்காளியும் அவ கொத்தவரங்க வயல்ல இயற்கை தோட்டத்துல இயற்கையா எல்லாரும் வாங்குங்க.
கொத்தவரங்க, கொத்தவரங்க. அது எங்க பிடுங்கிறது?
கடையில எல்லாம் இந்த மருந்து அடிச்சு கொடுப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. அதுக்கப்புறம் ரொம்ப நான் ஹெல்த்தி கூட, அதனால அதெல்லாம் வாங்காதீங்க.
அங்க பாருங்க பெரியவங்களோட விளையாட அவங்கள புடிச்சிட்டு போயிருங்க. அங்க போனாங்கன்னா
அந்த இந்த மரம் பேரு நவாப்பழம். நவா மரம். இது ரொம்ப பெருசா வளர்ந்துச்சு. இங்க நட்டு வச்சிருக்காங்க நவாப்பழம் சீசன்ல இங்க நிறைய நவாப்பழம் கொட்டும்.
ஆமா ஆமா,
அங்கிட்ட நவாப்பழம் மரம்.
மெதுவா மெதுவா பேசு. ம் ம்.
காமிச்சிருவோம்.
இந்த மரத்தை யாராச்சும் இந்த பழத்தை இதுல இருக்கிற பழத்தை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
இதோ அங்கிட்டு இருக்கு. இந்த அந்த பாருங்க, அங்கிட்டு தண்ணி தேங்கி நிக்குது.
எல்லாரும் வந்து சாப்பிடுங்க.
அங்கிட்டு இங்கிட்டு தண்ணி வரல.
சாக்கடை தண்ணியாட்டு இருக்குது வருது. தண்ணி ஓடாதனால இதெல்லாம் அப்படி இருக்கு.
பாக்க முடிச்சிருச்சு. இந்த இதுதான் மண்டபம். இது கண்டியம்மன் கோவில். இதோ அங்க நிக்குது நம்ம பழனி கீரனூர் கண்டியம்மன் கோவில்.
கீரனூர், பழனி கீரனூர்.
அதுக்கப்புறம் இது மண்டபம். எந்த நம்ம காருக்கு வந்தாச்சு.
இங்க அம்மாவாசை எப்ப வந்தாங்கன்னா இங்க சாப்பாடு போடுவாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் இங்க நோம்பு வைப்பாங்க வாரத்துல ஒரு நாள். அதனால வாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த
அப்பா
ஆனா நம்ம ரெண்டு பேரும் பின்னாடி கொண்டுக்கலாம்.
கோவில்.
காருக்கு வந்தாச்சு.
சரி,
காருக்கு வந்தாச்சு. நம்ம டிக்கியில நம்ம அப்பா வரவு போட்டுட்டு இருக்காரு.
அப்பா செல்லடு, அப்பா செல்லடு. ம், அடுத்து
இதாங்க
சொல்லுங்கடா, இது என்ன கோயில்?
இது
இதான் கண்டியம்மன் கோவில்.
பொறுத்தார.
கண்டியம்மன் அருள்மிகு கண்டியம்மன் திருக்கோவில் அங்க போட்டிருக்குது பாருங்க அங்க.
ம்.
அதுக்கப்புறம் அங்கிட்டு சோளம் காய வச்சிருக்காங்க.
அங்க ஒரு டாக்டரி இருக்கு பாருங்க.
அங்கதான் நம்ம மாடெல்லாம் கட்டுவோம். இப்ப கட்டுறது இல்ல, ஏன்னா அங்க நிறைய பூச்சி பாஞ்செல்லாம் இருக்கும்.
அங்க பாருங்க guys, இந்த மரம் அம்மா எவ்வளவு பெருசு வளர்ந்துருக்குன்னு பாருங்க guys.
அதுக்கப்புறம் இங்க எல்லாம் மாடெல்லாம் கட்டுவாங்க.
இது 1919ல நட்டு வச்சது guys.
இதெல்லாம் 1900.
19.
19ல கட்டி வச்சது காய்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இங்க இருந்து காருக்குள்ள ஏற போறோம்.
நம்ம வீட்டில் போய் கண்டினியூ பண்ணலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா பெல் ஐக்கான லைக்கு சப்ஸ்கிரைப்பு தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஷேரும் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கலாம். அவ்வளோதான் guys, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு.
பண்ணி வச்சுங்க.
Bye bye.
Bye bye. See you.